தூத்துக்குடியில் வின்பஸ்ட் மின்சார வாகன உற்பத்தி தொழிற்சாலை கட்டுமான பணிகளுக்கு சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய முழு விவரங்களை நமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்டு பெறலாம். தீபா, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
தூத்துக்குடியில் வின்பஸ்ட் மின்சார வாகன உற்பத்தி தொழிற்சாலை கட்டுமான பணிகளுக்கான தமிழ்நாடு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு ஆணையம் தற்போது அதற்கான அனுமதி வழங்கியுள்ளது. சென்னையில் நடைபெற்ற ஜனவரி மாதம் உலக முதலீட்டாளர் மாநாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இரு நிறுவனங்கள், அதாவது இருபத்தாறாயிரம் கோடி முதலீடு செய்ய தமிழக அரசுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டது. இதில் முன்னணி நிறுவனமான வியட்நாம் வியட்நாம் நாட்டை சேர்ந்த வாகன தயாரிப்பு நிறுவனமான வின்பஸ்ட் என்ற நிறுவனம் தூத்துக்குடியில் பதினாறாயிரம் கோடி ரூபாய்க்கு மின்சார உற்பத்தி தொழிற்சாலை அமைக்க ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதற்கான ஒப்பந்தம் வந்து தூத்துக்குடி சில்லாநந்தம் சிப்காட் பகுதியில் நானூற்றி எட்டு ஏக்கர் நிலப்பரப்பில் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இது பதினாறாயிரம் கோடி ரூபாய் மின்சார கார் உற்பத்தி செய்வதற்கான தொழிற்சாலை அமைக்க ஒப்பந்தம் போட்டுள்ளது. இதற்கான கட்டுமான பணிகளை மேற்கொள்ள சுற்றுச்சூழல் அனுமதி தற்போது தமிழக அரசு வழங்கியுள்ளது.
உங்களது கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தீபா.